ஹாய், இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு உங்களுக்கு இங்கிலீஷ் பேசணும்னு ஆசை இருக்குது, ஆனால் எப்படி பேசணும், எப்படி ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு தெரியலையா? ஃபஸ்ட்டு 12 டென்ஸும் நல்லா தெரிஞ்சு வச்சுருக்கணும், சரியா? அதனால் இன்னைக்கு day 1லேருந்து நம்ம டென்ஸை பார்க்க போகிறோம். எந்த சூழ்நிலையில் எந்த டென்ஸை பயன்படுத்தி பேசணும் அப்படின்னு தெரிஞ்சாலே போதும், நமக்கு ஈஸியாக இங்கிலீஷில் பேச வந்துடும். இப்போ நம்ம சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸை எங்கே பேசணும், எப்படி பேசணும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பாருங்க, when an action happening right now. ஒரு ஆக்ஷன் இப்போதைக்கு நடந்துச்சுன்னா அதை நீங்கள் சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் தான் பேசணும். When it அல்லது when it happens regularly அப்படின்னு இருக்கு. ரெகுலரா ஒரு ஆக்ஷன் நீங்க பண்றீங்க அப்படின்னா அதையும் சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ்ல தான் பேசணும். நீங்க டெய்லி எக்ஸசைஸ் பண்றீங்க அப்படின்னா அது டெய்லி ஹேபிட்ஸ் உங்களுக்கு. ஸோ அதை நீங்க சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ்ல தான் பேசணும். இல்லை நான் டெய்லி ஈவினிங் வந்து டீ குடிப்பேன் அப்படின்னாலும் நீங்க அதை சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ்ல தான் பேசணும். ஏன்னா it happens regularly. ஓகேவா? மூணாவது என்னன்னா ஜென்ரல் ஃபேக்ட்ஸ். ஜென்ரலா இருக்கிற ஃபேக்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்க ப்ரெசன்ட் டென்ஸ்ல தான் பேசணும். ஓகேவா? இப்போ ப்ரெசன்ட் டென்ஸோட ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும் அப்படின்னா, நீங்க எப்படி பேசணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் அதோட ஸ்ட்ரக்சர் தெரியணும்ல. I, we, they, you இதெல்லாம் வந்தா இது கூட verb 1 வரும். ஸ்ட்ரக்சர்ல ஐக்கு அப்புறம் verb 1 வரும். சப்ஜெக்டுக்கு அப்புறம் verb தான் யூஸ் பண்ணணும். இதுவே நெகட்டிவா பேசுறீங்க அப்படின்னா அதே மாதிரி I, we, they, you அதுக்கப்புறம் do not use பண்ணணும். நெகட்டிவா பேசும்போது do not use பண்ணி லாஸ்ட்ல verb use பண்ணணும். do not இல்லைன்னா don't. He, she, it இதெல்லாம் வரும்போது verb 1. இதுவே நெகட்டிவா பேசும்போது he, she, இட்டோட இங்க do not வந்த மாதிரி இங்க does not, அதுக்கப்புறம் verb 1. இதுதான் இதோட structure. I, we, they, you verb 1, அதாவது சப்ஜெக்ட், இதெல்லாமே சப்ஜெக்ட். சப்ஜெக்ட்க்கு அப்புறம் verb 1 தான் வரணும். இதெல்லாமே சப்ஜெக்ட்.
இது வந்து நெகட்டிவா பேசும்போது do not use பண்ணி verb 1 போடணும். He, she, it இதெல்லாம் வரும்போது verb 1. He, she, இட்டோட நெகட்டிவ் ஃபார்ம் வந்து does not. I, we, they, you வந்தா டோன்ட்டும், he, she, it வந்தா டஸ் நாட்டும் யூஸ் பண்ண போறோம். இதுதான் இதோட ஸ்ட்ரக்சர். இப்போ நம்ம சென்டென்ஸ் பார்க்கலாமா? Sentence okay. இப்போ கொஸ்டின் கேட்கணும் அப்படின்னா, அதாவது ப்ரெசன்ட்ல கொஸ்டின் கேட்கணும் அப்படின்னா டூ, டஸ் இதை வச்சு தான் நீங்க கொஸ்டின் கேட்கணும். டூ எப்போ வச்சு கொஸ்டின் கேட்கணும் அப்படின்னா subject I, we, they, you இதெல்லாம் வச்சு தான் கொஸ்டின் கேட்கணும் டூக்கு. டஸ்ஸுக்கு he, she, it இது வந்தா டஸ் வச்சு கொஸ்டின் கேட்கணும். வழக்கம் போல வேர்ப் வந்து லாஸ்ட்ல. I, we, they, you இதெல்லாம் வந்தா டூவும், he, she, it இதெல்லாம் வந்தா டஸ்ஸும் வச்சு கொஸ்டின் கேட்கணும். சென்டென்ஸ் பாருங்க. நீ எங்க வசிக்கிறாய் அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்க அதுக்கு பதில் என்ன சொல்லணும்? வசிக்கிறாய் அப்படின்னா presenttense தான். அப்போ நீங்க பதிலும் presenttense தான் சொல்லணும். சாதாரணமான ஒரு சென்டென்ஸ் பார்க்கலாம். நீ எங்க வசிக்கிறாய் அப்படின்னு கேட்கும்போது I live in Chennai அப்படின்னு சொல்லலாமா? இந்த இடத்துல சப்ஜெக்ட் ஃபார்ம் என்ன? ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட் இருக்கணும், நெக்ஸ்ட் வேர்ப் 1 இருக்கணுமா? வேர்ப் 1ங்கிறது லிவ், சப்ஜெக்ட்ங்கிறது ஐ, ஓகேவா? மீதம் இருக்கிறது இன் சென்னை. இப்போ அவன் சென்னையில் வசிக்கிறான் அப்படின்னா ஹீ வந்துரும், லிவ் வந்து லிவ்ஸா மாறிடும். ஏன்னா he, she, it வரும்போது, he, she, it இதெல்லாம் வரும்போது வேர்ப் கூட எப்பவுமே எஸ்ஓ, இஎஸ்ஓ, ஐஇஎஸ்ஓ வரும். இது மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். வி வந்தா we live in Chennai, they வந்தா they live in Chennai, you வந்தா you live in Chennai. இந்த ஹீயோ சியோ இட்டோ வந்தபோது தான் எஸ்ஓ, இஎஸ்ஓ, ஐஇஎஸ்ஓ வரும். simplepresenttense, அவ்வளவுதான். இப்போ சிம்பிளா ஒரு சென்டென்ஸ் பார்க்கலாம். He runs fast, அவன் வேகமாக ஓடுகிறான். எஸ் சேர்த்திருக்கோம் வெர்போட ஹீ இருக்கனால. இப்போ அவன் வேகமாக ஓடவில்லை அப்படின்னா he does not. Okay, does not run. S, does use பண்ணும்போது எஸ் யூஸ் பண்ணக்கூடாது ரன்ஸோட. He does not run fast, அவன் வேகமாக ஓடவில்லை. கொஸ்டினா கேட்கும் போது டஸ் முன்னாடி வந்துடும். Does he run fast? Does use பண்ணும்போது எஸ் சேர்க்கவே கூடாது. அவன் வேகமாக ஓடுகிறானா? Does he run fast? அவன் வேகமாக ஓடவில்லையா அப்படின்னா negative, does not he run fast.
Positive question, negative question. அவன் வேகமாக ஓடுகிறானா, அவன் வேகமாக ஓடவில்லையா? ஓகே, ஒரு பாசிட்டிவ் ஒரு நெகட்டிவ். இதுவே சப்ஜெக்ட் வந்து ஐயா வந்தா இங்க கொஸ்டின், இங்க நெகட்டிவ்க்கு டோன்ட் வரும், கொஸ்டின்க்கு டூ வரும். அவ்வளவுதான் டிஃபரன்ஸ். ப்ரெசன்ட்ல நடக்கிறத பத்தி பேசும்போது presenttense யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொன்னேன்ல. நெக்ஸ்ட் ஹேபிட்ஸ், நம்ம வழக்கமா செய்யற செயல்களை பத்தி பேசும்போதும் நம்ம presenttenseல தான் பேசணும். நான் தினமும் காலையில் டீயோ காஃபியோ குடிப்பேன் அப்படின்னு சொல்றதுக்கு நீங்க ப்ரெசன்ட்ல தான் பேசணும். I drink a coffee every morning. Present tenseல பேசியிருக்கோம். ஏன்னா ட்ரிங்க்ங்கிறது verb 1, subject, மீதம் இருக்கிற sentence. I drink a coffee every morning. இதுவே அவன் அப்படி குடிக்கிறான் அப்படின்னு சொல்லும் போது he drinks, வேர்போட எஸ் சேர்ந்துரும், a coffee every morning. அவ்வளவுதான். இதுல என்ன கஷ்டம்? இப்போ he drinks a coffee every morning அப்படின்னு வழக்கமா செய்யறத நம்ம presenttenseல சொல்லிட்டோமா? இப்போ எவ்ரி மார்னிங்கை விட்டுருங்க, he drinks a coffee, அதுவும் presenttense தான். அவன் காஃபி குடிக்கிறான் அப்படின்னு. அவன் காஃபி குடிக்கவில்லை அப்படின்னு சொல்லும் போது எப்படி சொல்லலாம்? ஹி வந்திருக்கனால டஸ் not use பண்ணணும். He does not, ட்ரிங்க்ஸுக்கு பக்கத்துல எஸ் சேர்க்க கூடாது, ஏன்னா டஸ் வந்துருச்சு, அதனால இங்க எஸ் சேர்க்க கூடாது. He does not drink a coffee. அவ்வளவுதான். புரிஞ்சதா? இதுவே நீங்க கொஸ்டினா கேட்கணும்னா, அவன் காஃபி குடிக்கிறானா அப்படின்னு கேட்கணும்னா டஸ தூக்கி முன்னாடி போட்டுருங்க. ஏன்னா he she it வந்திருக்குல, அப்போ does he drink coffee, does he drink a coffee, அவ்வளவுதான். அதே மாதிரி தான். இப்போ இந்த இடத்துல 4 சென்டென்ஸ் இருக்கு. அவள் கார் ஓட்டுகிறாள். உங்களோட தங்கையோ இல்ல உங்க ஃப்ரெண்டோ கார் ஓட்டிட்டு இருக்காங்க. இப்போ அவள் கார் ஓட்டுகிறாள் அப்படின்னு சொல்ல போறீங்க. அப்போ அவள்னா என்ன? சி நமக்கு தெரியும். கார்னா கார் தான். ஓட்டுகிறாள் அப்படின்னா டிரைவ் அப்படின்னு தெரியும். நம்ம இப்போ இங்கிலீஷ்ல சொல்ல போறோம். சி சப்ஜெக்ட் தான் ஃபர்ஸ்ட் வரணும். ஸோ சி போட்டுடலாம். சி அவள், நெக்ஸ்ட் வேர்பு தான் வரணும். ஓகேவா? வேர்பு 1 ஓட்டுகிறாள் அப்படின்னா டிரைவ் அப்படின்னு தெரியும். இங்க சி அப்படின்னு வந்திருக்கனால நம்ம வேர்போட எஸ் சேர்க்கணும். சி Drives car, a car. அவள் drive, she drives a car. அவள் கார் ஓட்டுகிறாள். இப்போ உங்களுக்கு இங்கிலீஷ்ல பேச தெரிஞ்சிருச்சா? இப்போ அவள் கார் ஓட்டவில்லை அப்படின்னு சொல்ல போறோம். அவள் கார் ஓட்டல அப்படின்னு. சி வந்திருக்கனால நெகட்டிவ் வேர்டு டஸ் not போடணும். She does not drive. இங்க டிரைவ் தான் வரும், டிரைவ்ஸ் போடக்கூடாது. ஏன்னா டஸ் யூஸ் பண்ணிருக்கனால வேர்போட எஸ் போடக்கூடாது. She negative word, verb, next one. She does not drive a car. Next பாருங்க, அவள், சாரி அவர்னு போட்டிருக்கானா, அவள் கார் ஓட்டுகிறாளா அப்படின்னு கேட்கணும். இப்போ அவள் கார் ஓட்டுறாளா அவள் அப்படின்னு கேட்போம்ல, அது அவள். சி, ஓ சாரி, கொஸ்டின்னால சி வராது ஃபர்ஸ்ட். இப்போ கொஸ்டின் வேர்டு தான் ஃபர்ஸ்ட் வரும். ஸோ சி இருக்கனால நம்ம டஸ்ல தான் கொஸ்டின் கேட்கணும். He, she, it இதெல்லாம் வந்தா டஸ்ல தானே கொஸ்டின் கேட்போம். அப்போ டஸ், டஸ் வந்துருச்சு. நெக்ஸ்ட் சப்ஜெக்டா வரணும். Does she drive, verb. Does she drive a car? அவ்வளவுதான். அவள் கார் ஓட்டுகிறாளா? Does she drive a car? இதுவே நெகட்டிவா கேட்கணும்னா, கொஸ்டினையே நெகட்டிவா கேட்கணும்னா, அவள் கார் ஓட்டவில்லையா, அவள் கார் ஓட்டுறாளா ஓட்டவில்லையா அப்படின்னு கேட்போம்ல. அடுத்து ஓட்டவில்லையா பாருங்களேன், டஸ்ஸுக்கு பதிலா டஸ் not, அவ்வளவுதான். Does not she drive a car? அவள் கார் ஓட்டவில்லையா? எப்படி நம்ம டெய்லி பேச வேண்டிய சிம்பிள் presenttense வாக்கியங்கள், கொஸ்டின்கள் இப்படிதான் உருவாக்கப்படுகின்றன. சரியா? இப்படிதான் உருவாக்கணும். நீங்க வந்து ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்து பேசுனீங்களாலே உங்களுக்கு தெரிஞ்சிரும். ஓகேவா? நீங்க வந்து பதறணும் அப்படின்னு அவசியமே இல்லை. கொஞ்சம் நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம், வீட்லயே ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு நீங்க பேசலாம். உங்களுக்கு தப்பா இருந்தாலும் பரவாயில்ல, நெக்ஸ்ட் டைம் திருத்திக்கலாம். பேசி பாருங்க, ட்ரை பண்ணி பாருங்க. சரியா? நெக்ஸ்ட் சிம்பிள் ப்ரெசன்ட்ல பி வேர்ப் எப்படி பார்க்கலாம். சாரி, நெக்ஸ்ட் சிம்பிள் ப்ரெசன்ட்ல பி வேர்ப் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட் இருக்கணும். நெக்ஸ்ட் ஆம், is, R ஏதாவது வரணும். லாஸ்ட் மீதம் இருக்கிறது. அதே மாதிரி சப்ஜெக்ட் ஆமோ, இஸ்ஸோ, ஆரோ, நெகட்டிவ்னா not use பண்ணணும், மீதம் இருக்கிறது. கொஸ்டினா இருக்கும்போது ஆம், is, R முன்னாடி வந்துடும். நெக்ஸ்ட் சப்ஜெக்ட், அப்புறம் அவ்வளோதான். ஓகேவா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு சென்டென்ஸ் பார்த்தா உங்களுக்கு புரிஞ்சிரும். இப்போ சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ்ல பார்க்க போறோம். எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்ல போறோம். I Am sick. ஐ வந்தா எப்பவுமே ஆம் தான் வரும். I am sick. ஓகேவா? ஒன்று சொல்லிக்கிறேன், ஐ வந்தா எப்பவுமே ஆம் தான் வரும். He, she, it இதெல்லாம் வந்தா is use பண்ணணும். You, we, தே இதெல்லாம் வந்தா ஆர் வரும். அவ்வளோதான். I am sick, எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்றது I am sick. இப்போ நெகட்டிவா சொல்லணும்னா என்ன சேர்க்கணும்? Not. Be verb வரும்போது நாட்டு, அங்க டூ not, அவ்வளவுதான் வித்தியாசம். ஐ ஆம் சிக் அப்படின்னு இருக்கா? இப்போ பி வேர்ப் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். ஐ பக்கத்துல ஆம் அப்படின்றது பி வேர்ப் அப்படின்னு நமக்கு தெரியும். ஐ ஆம் சிக். இந்த பி வேர்ப்பை, அதாவது ஆம், is, R இதெல்லாம் நம்ம எங்க யூஸ் பண்ணணும் அப்படின்னு இதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ இந்த வேர்டை பாருங்க, ஐ ஆம் சிக். இப்போ எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்றது தான் ஐ ஆம் சிக். நான் சிக்கா இருக்கேன். நான் சிக்கா இல்லை அப்படின்னா நம்ம என்ன சேர்க்கணும்? நாட். நான் சிக்கா இல்லை அப்படின்னா I am not sick. Not use பண்ணணும். பி வேர்ப் யூஸ் பண்ண, பி வேர்ப் வரும்போது not use பண்ணணும். பி வேர்ப் இல்லாம presenttenseல don't use பண்ணணும். ஓகேவா? பி வேர்ப் இருந்துச்சுன்னா not use பண்ணணும். நெக்ஸ்ட் இப்போ கொஸ்டின் மேக் பண்ணணும். உடம்பு சரியில்லையா, ஆமை எனக்கு உடம்பு சரியில்லையா அப்படின்னு நம்மளே நமக்கு கேட்டுக்கிறதுக்கு இந்த ஆம் ஃபர்ஸ்ட் போயிரும். ஆம் ஐ சிக், அவ்வளவுதான். ஆம் ஐ சிக், எனக்கு உடம்பு சரியில்லையா அப்படின்னு நீங்களே உங்களுக்கு கேட்டுக்கிறதுக்கு ஆம் முன்னாடி போட்டுறணும். அவ்வளவுதான் கொஸ்டின். ஆம் ஐ சிக். இப்போ பி வெர்ப் ஆம் வச்சு ஒரு சென்டென்ஸ் பார்த்தோம். நெக்ஸ்ட் இஸ்ஸ வச்சு ஒரு சென்டென்ஸ் பார்க்கலாமா? இஸ்ஸ வச்சு இப்போ சிம்பிள் presenttenseல ஒரு சென்டென்ஸ் பார்க்க போறோம். She is lucky. She is lucky அப்படிங்கிறது ஒரு சிம்பிள் presenttense, சரியா? இப்போ அவள் லக்கி அப்படின்னு சொல்றோம். அவளுக்கு லக் இல்ல, இல்ல அவள் லக்கு ஆனவள் இல்ல அப்படின்னா she is not சேர்க்கணும். She is not lucky, அவள் லக்கி ஆனவள் இல்ல, அவள் லக்கி, அவள் லக்கி ஆனவள் இல்ல அப்படின்னு சொல்லியாச்சு. இப்போ அவள் லக்கி ஆனவளா அப்படின்னு கேட்கணும். அப்போ என்ன முன்னாடி வரும்? இங்க இஸ் தானே இருக்கு. He, she, it இதெல்லாம் வந்தா இஸ் தான் வரும். ஐ வந்தா ஆம் வரும். ஆறுங்கிறது we, you, தே இதெல்லாம் வந்தா ஆர் இங்க யூஸ் பண்ணணும். இப்போ இஸ்ஸ தூக்கி முன்னாடி போட்டுருங்க. Is she lucky, அவள் லக்கியானவளா, அவ்வளவுதான். பி வேர்பு இதுதான். இப்போ நெக்ஸ்ட் ஆரை வச்சு ஒரு சென்டென்ஸ் பார்ப்போமா?
ஆர் வச்சு பார்க்கலாம். We are at school, நாங்கள் ஸ்கூல்ல இருக்கோம் அப்படின்னு சொல்றது. இப்போ நாங்க ஸ்கூல்ல இல்ல அப்படின்னு சொல்றப்போ ஆர் வந்திருக்கா, பி வேர்பு, அப்போ நாட் தான் யூஸ் பண்ணணும். We are not at school. இப்போ நாங்க ஸ்கூல்ல இருக்கோமா அப்படின்னா ஆரை தூக்கி முன்னாடி போட்டுருங்க. Are we at school, நாங்கள் ஸ்கூல்ல இருக்கோமா, அவ்வளோதான். பி வேர்ப்ஸ் வரும்போது கொஸ்டின் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல பி வேர்ப்ஸ் தான் வரும். டூ வேர்ப்ஸ் வரும்போது டூவோ டஸோ, அதாவது presenttenseல டூவோ டஸோ யூஸ் பண்ணோம்ல, இங்க பி வேர்ப்ஸ் வரும்போது ஆம், is, R இதெல்லாம் வரும்போது கொஸ்டின் பி வேர்ப்ஸ்ல தான் ஸ்டார்ட் ஆகும். Is, R, ஆம் ஸ்டார்ட் ஆச்சா? ஆம் ஐ சிக் அப்படின்னு இது மாதிரி தான் ஸ்டார்ட் ஆகும். ஒன்லி டிஃபரன்ஸ் என்னன்னா டூவோ டஸ்ஸோ யூஸ் பண்ணும்போது don't use பண்ணணும், இங்க not use பண்ணணும். ஒன்று. ரெண்டாவது அங்க he, she, it இதெல்லாம் வந்தா டஸ்ஸும், I, we, you, தே இதெல்லாம் வந்தா டூவும் வச்சு கொஸ்டின் வரும். இங்க he, she, it இதெல்லாம் வந்தா முன்னாடி இஸ் வச்சு கொஸ்டின் வரும். இங்க I, we, they, are, they, you இதெல்லாம் வந்தா ஆர் முன்னாடி வந்துடும். ஆம் வந்து எப்பவுமே ஐ தான், ஆம் முன்னாடி வந்துடும், ஐ பின்னாடி போயிடும். ஓகேவா? இங்க ஐ வராது, சாரி ஐன்னு சேர்த்து சொல்லிட்டேன், ஐ வராது. You, we, they, you இதெல்லாம் வந்தா ஆர் தான் வரும். ஆரை முன்னாடி தூக்கி போட்டு கொஸ்டின் கேட்டுடலாம். பி வேர்ப்ஸ் எங்க யூஸ் ஆகும், இந்த பி வேர்ப்ஸை எங்க யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்றேன். நேம்ஸ் வரும்போது யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ப்ரொஃபஷன்ஸ் பற்றி பேசும்போது யூஸ் பண்ணிக்கலாம். ப்ரொஃபஷன்ஸ், நேஷ்னாலிட்டி, அதுக்கப்புறம் ஏஜ் சொல்லும் போது, ஃபீலிங் ஷேர் பண்ணும்போது, இப்போ ஐ ஆம் சிக் அப்படின்னு சொன்னோம்ல, அது ஒரு ஃபீலிங் தானே. அப்புறம் மேரிட்டல் ஸ்டேஜ் சொல்லும் போது, மேரிட்டல் ஸ்டேஜ் சொல்லும் போது, அதாவது ஐ ஆம் சிங்கிள், அப்போ ஆம் யூஸ் பண்ணுறோமா? மேரிட்டல் ஸ்டேஜ் சொல்லும் போது, பொசிஷன்ஸ் பற்றி பேசும்போது, ரிலேஷன்ஸ் பற்றி சொல்லும் போது, he is my brother, is use பண்ணுறோமா? We are friends, are use பண்ணுறோமா? இந்த மாதிரி ரிலேஷன் பற்றி பேசும்போது, லொக்கேஷன்ஸ் பற்றி பேசும்போது, I am in hospital அப்படி சொல்றோம்ல, I am in hospital, I am in school, இந்த மாதிரி லொகேஷன்ஸ் பத்தி பேசும்போது ஆம், is, R use பண்ணிக்கலாம். குவாலிட்டிஸ் ஆஃப் சம்ஒன் பத்தி பேசும்போதும் நம்ம பி வெர்ப்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். My name is அப்படி சொல்றோம்ல, இஸ் அங்க is use பண்றோம். அதாவது ஒருத்தவங்க பேரை பத்தி பேசும்போது, நேமை பத்தி பேசும்போது, ப்ரொஃபஷன்ஸ் பத்தி பேசும்போது, is a teacher, she is a engineer, இதெல்லாம் பத்தி பேசும்போது நம்ம ஆம், is, R இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். You are beautiful அப்படிங்கிறது ஒரு குவாலிட்டிஸ் ஆஃப் சம் ஒன், சம்ஒன்னை பத்தி அவங்களோட குவாலிட்டி அதை பத்தி சொல்றோம். You are beautiful அப்படின்னு அப்போ ஆர் யூஸ் பண்றோமா? அது மாதிரி தான் ரிலேஷன் பத்தி, பொசிஷன், ஃபீலிங்ஸ், இந்த மாதிரி I am happy, I am use பண்றோமா? I am sad, he is sad, அந்த மாதிரி சொல்றோம்ல, அதுக்கு எல்லாத்துக்குமே இந்த பி வெர்ப்ஸ் யூஸ் பண்ணணும். சரி, சில எக்ஸாம்பிள்ஸ்னா பார்த்தா புரிஞ்சிரும். சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ்ல சில எக்ஸாம்பிள், பி வெர்ப்லையும் எக்ஸாம்பிள் இப்போ பார்க்க போறோம். இங்க பாருங்க, ஆம், is, R, இதுல ஒரு மூணு டைப் ஆஃப் சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ்ல சென்டென்ஸ் கொடுத்துருக்கேன். ஆம் வச்சு I am happy today, நான் சந்தோஷமா இருக்கேன் இன்னைக்கு. ஐ ஆம் சாரி அப்படின்னு ரெண்டு சென்டென்ஸ் இருக்கு. இது ஃபீலிங்ஸை வந்து வெளிப்படுத்துற விஷயமா. ஸோ ஃபீலிங்ஸ் ரிலேட்டடாக பேசும்போது நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், பி வெர்ப்ஸ் யூஸ் பண்ணலாம், யூஸ் பண்ணணும். I am happy, I am sorry, இந்த மாதிரி சொல்றப்போ ஃபீலிங்ஸ் ரிலேட்டட். இஸ்ஸ பாருங்க, she is a teacher, professional பத்தி பேசுறாங்க. She is a teacher, she is a doctor, இந்த மாதிரி. ஆர் பாருங்க, we are from Germany, ஜெர்மன்ல இருந்து நாங்க வர்றோம், ஒரு லொகேஷன்ஸ் பத்தி பேசுறது. இந்த மாதிரி பேசும்போது பி வெர்ப்ஸ் யூஸ் பண்ணணும். ஐ ஆம் ஹாப்பி, இதுவே நெகட்டிவா எப்படி சொல்லுவீங்க? I am not happy. கொஸ்டினா கேட்கும் போது ஆம் ஐ ஹாப்பி, அவ்வளவுதான். She is a teacher, she is not a teacher, is she a teacher? We are from Germany, we are not from Germany, are we from Germany? இந்த சென்டென்ஸை உங்களுக்கு ஹோம்ஒர்க்காக நான் கொடுக்குறேன். ஐ ட்ரிங்க் டீ, இதை நெகட்டிவாகவும் கொஸ்டினாகவும் மேக் பண்ணணும். He works, இதை நெகட்டிவாகவும் கொஸ்டினாகவும் மேக் பண்ணணும். நெக்ஸ்ட் பி வெர்ப்ல ஒரு சென்டென்ஸ் தர்றேன், அதையும் மேக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. Next, I am good, negative question. You are selfish, negative word question. இதை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, புரிஞ்சிருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.